நிறைய பங்கெடுக்கிறாங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி ஐயா, மிகவும் நுட்பமான குறிப்புகளை நீங்கள் கொடுத்திருந்தீர்கள். நன்றி ஐயா. அடுத்ததாக நான் கவிஞர் Murugabarathi ஐயா அவர்களை அழைக்கிறேன். அவர்களிடம் ஒரு கருத்து கேட்கிறேன். ஆண்களுக்கு பேச்சு சுதந்திரம் முழுமையாக கிடைக்கிறதா அவன்ற ஒரு எதிர்மறையான கருத்து கேள்வியை விட்டு அதுக்கு அடுத்ததாக தொடர்ந்து, அப்படி கிடைத்தாலும் பேசுவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள், அதற்கான காரணம் நீங்கள் என்னவென்று நினைக்கிறீர்கள்?
கனடாவிலிருந்து இயங்கக்கூடிய ஆண்களின் குரல் முன்னூத்தி அறுபது அமைப்பினருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய உறவுகளுக்கும் வணக்கம். நான் Murugabarathi, பேச்சாளர், பயிற்றுனர், எழுத்தாளர், இந்தியா, தமிழ்நாட்டிலிருந்து. ஆஹ் முதல்ல ஆண்களுக்கு பேச்சு சுதந்திரம் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் அநியாயம். ஏன்னா ஒண்ணு அடிமைப்படுத்தப்படலை ஆண்கள், அதனால சுதந்திரம் எல்லாம் தேவையில்லை. ஆனால் தயக்கம் இருக்கிறது, பேச முடியாத சூழல் இருக்கிறது. அதுதான் அதற்கான பொருளாக எடுத்துக்கணும். என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு புள்ளி விவரம் சொல்லிட்டா கொஞ்சம் அடிப்படை புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். மொவம்பர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, நவம்பர் மாதிரி மொவம்பர் எம்னு போட்டீங்கன்னா மொவம்பர்ங்கிற அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உலகம் முழுக்க ஒரு கருத்து கணிப்பு நடத்தி அந்த ஆய்வு முடிவாக அறுபத்தி ஐந்து சதவீத ஆண்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய உணர்ச்சிகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்வதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவை முன்வைக்கிறாங்க. சரி, அப்ப அதுக்கு என்ன காரணம்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்ப லேட்டஸ்டா ஒரு ஒரு மாசத்துக்குள்ள அமெரிக்கன் சைக்காலஜிக்கல் அசோசியேஷன் அவங்க ஒரு சர்வே நடத்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் ஆண்கள், அதாவது குறிப்பா அறுபத்தி ஓரு சதவீத ஆண்கள் ஏன் வந்து இதை பகிர்ந்துக்கல அப்படின்னா, அதற்கு முக்கியமான காரணம் யார்கிட்டையாவது தங்களுடைய உணர்ச்சிகளை அந்த கருத்துக்களை அவங்க சொல்லும் பொழுது அவங்கள கிண்டலும் கேலியும் செஞ்சிடறாங்க அல்லது அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள் அப்படிங்கிறது அந்த சர்வேயினுடைய முடிவு. இப்ப இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நம்ம சமூகத்துல ஆம்பளை நீ சிங்கம்டா, நீ போய் அழலாமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சு ஒரு ஆம்பளை தன்னுடைய பிரச்சனையை புலம்புனார்னா அவர் ஆம்பளையே இல்லைங்கிற லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. பெண்களை ஒரு நாளும் நீ பொம்பளையே இல்லைன்னு சொல்ற லெவலுக்கு போறதில்லை. ஆண்களுக்கு மட்டும் இந்த ஒரு பெரிய பிரச்சனை எப்பொழுதுமே நடக்கும். அதனால ஆண் என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறான், நம்ம இதை சொல்லக்கூடாது போல இருக்குன்னு. இதுல என்ன கொடுமைன்னா, ஏதோ ஒரு சோகம், அழுகை, புலம்பல்லாம் கிடையாது. நான் ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு விஷயத்த சொல்றேன், உளவியல் ஆலோசகரா இருக்கிறதுனால. பருவ கோளாறு என்று சொல்லப்படக்கூடிய அந்த பதின்ம வயது மாறும் பொழுது ஏற்படக்கூடிய உணர்ச்சிகளை ஒரு பெண் பகிர்ந்து கொள்ள முடியும் அவருடைய தோழிகளோடு. ஆனால் ஒரு ஆண் சக ஆணோடு அல்லது சகோதரனோடு கூட அதை பகிர்ந்து கொள்ள முடியாது. அதை பத்தி பேச ஆரம்பிச்சாலே ஏதோ அவன் ஒரு மோசமான மனுஷன் மாதிரி ஒரு முத்திரை குத்தி அவனை ஒதுக்கி விடுவார்களோங்கிற அச்சம் அவனுக்குள்ள எழுப்பப்படும்.
இதை நாங்க வந்து இப்ப கவுன்சிலிங்ல நிறைய பாக்குறோம். அப்ப இது என்ன கொண்டு போய் சேர்க்குதுன்னா, ஆண்களுக்கு மீது கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் இதுல உள்ள பெரிய பிரச்சனை. நீ ஒரு ஆண் அப்படின்னு ஏற்கனவே நிறைய பேர் சொன்ன மாதிரி அந்த வலிமையின் அடையாளமாக கொடுக்கப்பட்டதுனால அவன் தன்னை வீக்கா காமிச்சுக்க எங்கேயும் விரும்புறது இல்லை. இன்னொரு பெரிய பிரச்சனை, ஆண்கள் வந்து பெரும்பாலும் செயல்களால் தான் தங்களுடைய விஷயங்களை வெளிப்படுத்துகிறார்கள், சொற்களால் அல்ல. உளவியல்ல எந்த ஒரு உளவியல் பிரச்சனைக்கும் முதல் தீர்வா என்ன சொல்லுவாங்கன்னா, அத வார்த்தைகளாக மாற்றுங்கள் அப்படிங்கிறது தான் முதல் விஷயமா இருக்கும். நீங்க எந்த ஒரு இதுல வேணாலும் போய் பார்க்கலாம். உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறத உங்களுக்கு வெர்பலா வார்த்தையாக மாத்த தெரியணும். தெரிஞ்சுட்டாலே பாதி பிரச்சனை சால்வு. ஏன்னா விஷயம் என்னன்னு புரிஞ்சுது. ஆனா ஆண்கள் செவுத்துல குத்துவாங்க, வீட்டை விட்டு கிளம்பி வெளியில போயிருவாங்க, வண்டியை போட்டு உருமுவாங்க, டிரு டிருன்னு ஓட்டுவாங்க. இப்படி ஆண்கள் வந்து எல்லாத்தையுமே ஆக்ஷன்ல தான் ஏதோ ஒண்ணு பண்ணுவானே தவிர அவனுக்கு அதை வார்த்தைகளா சரியாக வெளிப்படுத்த தெரியாது. இந்த சரியா வெளிப்படுத்த தெரியாதுங்கிறதுனாலயே அவன் பெரும்பாலும் பேசுவதற்கு தயங்கி பேசாமலே இருந்துடுறான். இது ஒரு முக்கியமான காரணமாக ஆணுக்கு இருக்கு. அப்புறம் அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா, யாராவது ஒருத்தர் மேல அவங்க அழுத்தம் கொடுப்பதை விரும்புறது இல்லை. ஆண்கள் பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, என் சோகம் உன்னை தாக்கி நீ எங்கேயே அழுந்துருவியோ அப்படிங்கிறதுனால அப்படின்னு குணா படத்தை கமலஹாசன் மாதிரி நம்ம ஆளுங்க வந்து அதை வந்து அடுத்தவர்கள் அதை பாதிச்சிருமோ, உள்ள பாதிக்குமோ, பொண்டாட்டி பாதிக்குமோ, அம்மா அப்பா தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இப்படி நினைச்சு நினைச்சே பாதி விஷயத்த சொல்ல மாட்டாங்க. இன்னொரு விஷயமும் இருக்கு. பொது வெளியிலையும் பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் தான் நம்ம நினைக்கிறோம் ஏதோ அப்படி பெருசா உணர்ச்சிகளை காட்டுறது இல்லைன்னு. ஆனா பெண்கள் எளிமையா உணர்ச்சியை காட்டிடுவாங்க. நான் இயல்பான ஒரு விஷயம் சொல்றேனே, ஒரு துக்க நிகழ்வு, ஒரு இறப்பு நிகழ்ந்த வீட்டுக்கு போத்தீங்கன்னா பெண்கள் எல்லாரும் கதறி அழுது கும்மி அடிச்சு அப்படியே பயங்கரமா எஃபெக்ட் எல்லாம் கொடுத்துருவாங்க. இதே ஒரு ஆண் போய் துக்கம் விசாரிக்க போனாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. அப்படியே திரு திருன்னு முழிப்பாரு. ஒரு நாலு பேரை பாப்பாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆண் உறவினருடைய கையை பிடிச்சி அப்படியே உம் அப்படிம்பாரு. என்ன பேசணும் என்ன கேட்கணுங்கிற ஃபார்முலா கூட அவருக்கு வராது. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆண்களுக்கு பொது வெளியில பழகக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் பொது வெளியில் சத்தமாக சிரிக்கக்கூடிய அல்லது சத்தமாக அழக்கூடிய ஒரு பண்பு இல்லை. இது போன்ற இந்த கூறுகள் தான் என்ன பண்ணுது ஆண்களை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் அந்த பேச்சுல தயக்கம் கொடுக்க வைக்குது. ஆனால் இதிலிருந்து வெளிவர முடியும். மேடை பேச்சுல ஆண்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் சமூக உரையாடல்களில் ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒரு தயக்கமும் பிரச்சனையும் இருக்கு. இந்த பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கான எளிமையான வழி என்னன்னா, சக மனிதர்களை நம்ப வேண்டும், நம்பிக்கையான உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு எல்லாருடைய மொபைல் போன்லயும் கான்டாக்ட் நிறைய இருக்கு. எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். இந்த உலகம் முழுக்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அக்வைண்டன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பழக்கம் நிறைய இருக்கு. ஆனால் தன்னுடைய உணர்வை அப்படியே பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல உறவு, நட்பு இல்லை. அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். அதற்கு ஒரு ரெண்டு மூணு பேர் கிடைச்சிட்டாங்கன்னா இங்கே எல்லோருடைய வாழ்வும் சுகமாகும். ஆண்கள் குறிப்பாக ஒரு முப்பது வயசுக்கு மேல நண்பர்களோடு குறிப்பிட்ட நேரமாவது வாரந்தோறும் செலவிட வேண்டும்னு இப்ப சமீபத்திய ஒரு ஆய்வு சொல்லுது. அதை சரியா செஞ்சுட்டாங்க, நல்ல நண்பர்கள் கிடைச்சிட்டாங்கன்னா உலகின் மிக பெரும் ஏழை நண்பன் இல்லாதவன் அப்படின்னு சொல்லப்படுகிறது போல நல்ல நட்பு உறவுகள் ஏற்படுத்தி கொண்டால் இந்த பிரச்சனைகள் சரியாகும் என்று நான் நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி ஐயா. மிகவும் எளிமையான முறையில் உங்கள் கருத்துக்களை அனைவரின் முகத்தில் இன்பம் பொழிய கூறினீர்கள். நன்றி அதற்கு. அடுத்ததாக கிருத்திகா தர்மராஜா அவர்களை அழைக்கிறேன். உங்களுக்கான கேள்வி என்னவென்றால், ஊடகங்களில் ஆண்கள் சில சந்தர்ப்பங்களில் எதிர்மறையாக சித்தரிக்கப்படுகிறார்கள். இதற்கான காரணங்கள் மற்றும் இதை எவ்வாறு மாற்றியமைக்கலாம் என்று நான் கேட்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அத்துடன் ஆண்கள் தின நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு என்னையும் இந்த நிகழ்வில் இணைத்ததற்காக திரு சிவம் வேலாயுதம் அவர்களுக்கு நன்றிகளையும் கூறிக்கொண்டு, நான் நினைக்கிறேன் நான் தொடங்க வேண்டிய சில விடயங்களை கவிஞர் மிக அழகாக முதல்.